மருந்து உடலில் உறிஞ்சப்படும் செயல்முறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? விடை உறிஞ்சுதல். மருந்து இரத்தத்தில் சேரும் செயல்முறை. மருந்து உடலில் பரவும் செயல்முறை என்ன? விடை பரவல். இரத்தம் மூலம் திசுக்களுக்கு செலுத்துதல். கல்லீரலில் மருந்து மாற்றம் அடையும் செயல் என்ன? விடை மாற்றம். உடலில் வேதியியல் மாற்றம் செய்யப்படுகிறது. சிறுநீரகத்தின் முக்கிய பணி மருந்து தொடர்பாக என்ன? விடை வெளியேற்றம். மருந்து கழிவுகள் நீக்கம். மருந்து அளவு கணக்கிடும் போது குழந்தைங்களுக்கு எது முக்கிய அடிப்படை? சரியான விடை உடல் எடை. எடை அடிப்படையில் அளவு. கர்ப்பிணி பெண்களுக்கு மருந்து வழங்கும் போது முக்கிய கவனம் எது? சரியான விடை பாதுகாப்பு. கருவில் உள்ள குழந்தை பாதுகாப்பு. முதியவர்களுக்கு மருந்து அளவு ஏன் குறைக்கப்படுகிறது? விடை உடல் மாற்றம் குறைவு. மருந்து ஒவ்வாமை அறிகுறி எது? சரியான விடை சிரங்கு. ஒவ்வாமையின் எதிர்வினை. அவசர விஷத்தன்மை ஏற்பட்டால் முதலில் செய்ய வேண்டியது என்ன? சரியான விடை மருத்துவ உதவி பெறுதல். உடனடி சிகிச்சை அவசியம். மருந்து தவறாக வழங்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? சரியான விடை மேலதிகாரிக்கு தெரிவிக்க வேண்டும். ஒரே நோய்க்கு பல மருந்துகள் வழங்கப்படுவது என்னவென்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை பல மருந்து பயன்பாடு. மருந்து தொடர்பு அபாயம். மருந்து தொடர்பு ஏற்பட்டால் என்ன அபாயம் ஏற்படும்? சரியான விடை எதிர்மறை விளைவு. மருந்து தாக்கம் மாறும். சளி மற்றும் அலர்ஜி மருந்துகள் சேர்ந்து எடுத்தால் என்ன ஆகும்?
சரியான விடை கவனம் அவசியம், பக்க விளைவு அதிகரிக்கலாம். காலாவதியான மருந்துகளை எவ்வாறு கையாள வேண்டும்? சரியான விடை பாதுகாப்பான அகற்றம். மருந்து ஆலோசனையின் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை சரியான பயன்பாடு விளக்கம், நோயாளியின் விழிப்புணர்வு. மருந்து அளவை தவறவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? சரியான விடை வழிகாட்டல் பெறுதல், மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும். நீரிழிவு நோயாளி மருந்து தவறவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? சரியான விடை உடனே மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும். இரத்த அழுத்த மருந்து திடீரென நிறுத்தினால் என்ன ஆகும்? சரியான விடை அழுத்தம் அதிகரிக்கலாம். மருந்து உட்கொள்ளும் முன் உணவு முக்கியமானதா? சரியான விடை சில மருந்துகளுக்கு அவசியம். வெயிலில் மருந்து வைத்தால் என்ன நடக்கும்? சரியான விடை சக்தி குறையும். மருந்து குழந்தைகளிடம் இருந்து விலக்கி வைக்க வேண்டியது ஏன்? சரியான விடை விஷ அபாயம் ஏற்படும். குளிர் சாதனத்தில் வைக்க வேண்டிய மருந்து வெளியில் இருந்தால் என்ன ஆகும்? சரியான விடை செயல்திறன் குறைவு ஏற்படும். மருத்துவர் பரிந்துரையின்றி பலமான மருந்து வாங்குவது. விடை அபாயம், தவறான பயன்பாடு. மருந்து அளவீட்டில் அளவு கருவி பயன்படுவதின் முக்கியம் என்ன? விடை துல்லியமான அளவு, தவறுகளை தவிர்ப்பதற்கு. மருந்தாளர் பணியின் அடிப்படை நோக்கம் என்ன? சரியான விடை நோயாளியின் நலன் பாதுகாப்பு.